R15 car அப்பையிலேருந்து ஆக்சுவலாக இப்போ ஒரு டீ கடையில் பப்ஸ் செக்கிங் எல்லாம்
செக்கிங். அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்?
காரில் ஆன் அடிச்சுட்டு வரான்.
Sorry sorry, welcome back to my channel மக்களே.
Sorry sorry.
பார்க்குறவங்க எல்லாம் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா கரெக்டாக கன்னியாகுமரி நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். இப்போ தான் டீ குடிச்சு முடிச்சோம். ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக கன்னியாகுமரி நோக்கி போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இப்போ எங்கே இருக்கோம்னா கரெக்டாக நாகர்கோவில் இருக்கிற திருவனந்தபுரம் டோல்கேட் பக்கத்தில் இருக்கும். ஸோ அதனால அங்கேருந்து அப்படியே போயிட வேண்டியதான். கிட்டத்தட்ட இங்கேருந்து இன்னும் 25 to 30 kilometre இருக்குது. ஸோ இப்போ ஒரு லெஃப்ட் டேர்னிங் வரும், அதில் திரும்பணும். அதில் போய் தான் போகணும். இப்போ பக்கத்தில் வந்து இன்னும் ஒரு 100 அடி தூரத்தில். ஸோ அதில் கட் பண்ணி அப்படி போயிட்டே இருக்க வேண்டியதான். பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்காரன் வந்து அப்பையிலேருந்து வந்து உய்யி உய்யி உய்யின்னு வந்துட்டே இருக்கான்.
அதனால
ஒன்று போக மாட்டான், ஒன்று ஸ்பீடாக போகிறான், ஸ்லோவாக போகிறான். இந்த கட்டில் தான் திரும்ப முடியாது. ஸோ திரும்புகிறோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சு போயிட்டான். மேலே வச்சுருந்தா ஆட்டோ வர வந்துருச்சு இதில். ஓகே, இந்த கட்டு இல்லையா? இந்த கட்டு நம்மளே இந்த கட்டு தான், இந்த கட்டு தான்.
ஆக்சுவலாக இப்போ ஒரு டீ கடையில் பப்ஸ் சாப்பிட்டோம்.
ஸோ
அது என்ன பஜ்ஜியில் அது?
பழ பஜ்ஜி,
ஆ வாழை பஜ்ஜி.
பழ பஜ்ஜி, பழ பஜ்ஜி, பழ பஜ்ஜி.
பழ பஜ்ஜி, பழ பஜ்ஜி.
அது சாப்பிடலான்னு போனோம்.
பழ பஜ்ஜி சாப்பிட்லான்னு போனோம். ஆக்சுவலாக பழ பஜ்ஜி இல்லை, பப்ஸு எல்லாம் மற்ற பப்ஸு, சோமாஸ், அப்புறம் அந்த அது என்னமோ அப்புறம் இன்னொன்று வெஜ் ரோலு, இன்னொன்று இதை சாப்பிட்டோங்க. அது என்ன சிசியம், அது எல்லாமே சாப்பிட்டோம். ஆனால் எதுவுமே சூடாக இல்லை ஆக்சுவலாக. அதுதான், மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் சார்ஜா 1/2 குடித்தோம் இந்த இடத்துல தான்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி வந்து 5:30 ஆயிடுச்சு.
நம்ம கரெக்டாக கன்னியாகுமரி அப்படி போயிட்டே இருக்க வேண்டியதான்.
25 கரெக்டாக 25:30 ஆயிடுச்சு. ஸோ இன்னொருக்காரன் பாருங்க, அங்கே அவ்வளோ வரைக்கும் நம்மளை விட்டுட்டு நடு சைடில் தான் வரான் பாருங்க.
சல்லுன்னு
கரெக்டாக அப்படி கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் என்ன ஆயிடுவானா? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை மக்களே. ஸோ இப்படி வரதான் செய்வாங்க, நம்ம தான் பார்த்து போகணும்.
அதனால வண்டி ஸ்லோ பண்ணிட்டேன்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஹைவே மேலே ஏறிடலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்தாச்சு. ஓகே,
வண்டி 120 போகுது. The name is Hari Prabhu.
சரியான மழை. ஃபீல்டு மழையை பார்க்கறதுக்கு கத்தியா இருந்துச்சுல. இல்லை வெளியே
அது பிரபு இல்ல, மேலே ஏறிட வேண்டியதானா?
லெஃப்ட் லெஃப்ட்.
லெஃப்ட்டு
அதான் மேலே ஏறி லெஃப்டான்னு கேட்குறேன்.
ஆமாம், மேலே ஏறி லெஃப்ட்
போட்டு போட்டு ப்ரோ, அடிச்சு ஓட்டு.
Left left.
Left தானே?
இதான்டா,
இது லெஃப்ட்டு,
இந்த லெஃப்ட் தான், இந்த லெஃப்ட் தான்.
ஏன் இந்த லெஃப்ட்?
அது ரைட்ல.
அது ரைட்டுடா.
அது ரைட் இல்ல. சரி, இப்போ ரைட்டு தானே போகணும் இல்லையா?
லெஃப்ட் லெஃப்ட்,
ரைட்டு போனா கேரளா
அப்படியா?
ரிவர்ஸ் வா, ரிவர்ஸ் வா.
சரி, அப்படி அப்படி அந்த இதில் சுற்றி வருவோமா? ரூட் மாறிட்டுனா இல்லை.
டோல்.
அங்க போக முடியல, டோல்ல.
டோல்ரா இது, திருவனந்தபுரம் டோல்.
மாட்டிட்டோம்.
சரி,
சரி
இதுல இறங்கு, இதுல இறங்கி. அவனுக்கு ஃபோன் மட்டும் பண்ணா எங்க இருக்கானு கேளுடா.
அது
பிரசன்னாக்கு ஃபோன் பண்ணி வந்துட்டான்.
சர்வீஸ் ரோடு ஒரு பிரச்சனை.
மண்டபம் அட்ரஸ், ரூம், ஹோட்டல் அட்ரஸ் மட்டும் கேளுடா.
ஆக்சுவலாக ரூட் மாறி வந்துட்டேன். ஆக்சுவலாக நான் என்ன நினச்சேன்னா இந்த ரைட் சைடில் போனால் கன்னியாகுமரின்னு நினச்சேன்.
அவனுக்கு ஃபோன் அதான் முதல் சதீஷ்க்கும் இவனுக்கும்.
ஆனால் அதான் இல்லை,
ஃபோன் எங்கடா?
திருவனந்தபுரம் போயிருப்போம்.
சரி இரு, நான் போறேன் போ.
திருவனந்தபுரம் போகலாம், ஆனால் அந்த அளவுக்கு நமக்கு இப்போ டைம் இல்லை. ஆக்சுவலாக போயிட்டு டேரெக்டாக கன்னியாகுமரி போயிட்டு
ரஷ்யன் கார்ட்ஸை பாருங்க. தனியா இருக்கும்.
ஆக்சுவலாக இந்த மலையெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ தான் இந்த மலையெல்லாம் பார்க்க முடியும். இன்னும் ஒரு 10 வருஷம் போனீங்கன்னா அந்த மலையே இருக்காது.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
நல்ல தடீஸ் பாருங்க, ஏத்தம், சரியான ஏத்தம்.
Left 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 left
பைக்
right. இந்த கார்காரன் வரான், ஆண்டி வரான்.
காருக்காரங்க பறந்து வரான். யார் பறந்து வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, கவலைப்பட மாட்டேன். போலீஸுங்க செக் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மள செக் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். ஃபுல்லாக அந்த லாரி ட்ரக் மட்டும் தான் செக் பண்றாங்க.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
பார்த்தீங்கன்னா மதுரைக்கு இன்னும் 120 கிலோமீட்டர்ஸ். ஸோ நம்ம வந்து இப்போ நம்ம கன்னியாகுமரி தான் போகிறோம். ஸோ ரைட் போகலாம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதான். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். 5 கிலோமீட்டர்ஸ் தாண்டி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஹைவே தான் நம்ம, அதனால் சீக்கிரம் போயிடலாம். ஆனால் இருட்டிடும் நினைக்கிறேன். ஆனால் சன்செட்டு முன்னாடி பார்த்துருவோம். அதனால் அது ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்துட்டே தான் இருக்குது. ஸோ லேட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக கொஞ்சம் சீக்கிரமே கிளம்பிருக்கணும். காலையில் கிளம்புறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சீக்கிரமாக கிளம்பிருந்தா சீக்கிரம் போயிருக்கலாம். ஸோ கன்னியாகுமரி நிறைய இடம் இருக்குது. கன்னியாகுமரி அதை இடத்த பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக மலை எப்படி உருவாகுதுன்னா, காலம் போக போக அது வந்து கரெக்டாக வந்து முட்டுமா, முட்டுற இடம் வந்து அப்படி மேலே கோபுரம் மாதிரி ஏறி அப்படி அந்த சர்ஃபேஸ் வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்கும். அந்த முட்டுறதுனால அப்படியே கோபுரம் மாதிரி ஆகும். லேண்டு தான் அப்படியே மலை மாதிரி மாறுது. ஆனால் அது கிட்டத்தட்ட ஒரு 500 வருஷம், 500 வருஷம், 1000 வருஷம் ஆகும். ஆனால் உடனே ஆகாது. உடனே அது ஆகிறதுக்கு அப்படியே கோபுரம் மாதிரி வந்துடும். ஆக்சுவலாக லேண்டான சர்ஃபேஸ் தான் அப்படி ஆகுது. ஸோ அதுதான் விஷயம்.
கிலோமீட்டர்ல இருக்கும் கன்னியாகுமரி. 20 20 20 சார் 20. ஓ சாந்தி சாந்தி ஓம் சாந்தி.
இதே மாதிரி நாகர்கோயில் ஒரு நாகர்கோயிலேருந்து திருவனந்தபுரம் போகிற ரோட்ல இதே மாதிரி மழை உடச்சி வச்சிருப்பாங்க தெரியுங்களா?
என்னென்ன சொல்றான் பாருங்க.
நடு ரோட்ல கிராஸ் பண்றாங்க.
நம்ம பாட்டு அசால்ட்டாக கிராஸ் பண்ண அடிச்சுட்டு போனால் அப்புறம் நம்மளை தான் பிடிச்சி உள்ள போகிறோம்.
அந்த லூசு கம்பெனி வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
ஆக்சுவலாக அங்கேருந்து வந்தால் கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோமீட்டர் இடமா இருந்திருக்கும். பைக்காரன் திடீர்னு உள்ள போயிடலாம். ஃபுல்லாக விண்டு மில்லாக இருக்குது. அப்போ நம்ம கன்னியாகுமரி கிட்ட வந்துட்டோம்.
என்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு.
கையை மட்டும்
நான் பிடிச்சி தாங்க மாட்டேன். அப்புறம் அமைதியாக இருந்ததுன்னா
நாலு உள்ள இருக்க மாதிரி பார்த்துக்கலாம். நாலு உள்ள இருக்காங்க, அப்படியே இருக்கு.
மூணு பேரும் காட்டுங்களா முடிஞ்ச.
Okay, thank you. முதல்ல நிப்பாட்டி, எனக்கு என்ன வந்து ரூட்ல டவுட்டா இருக்கு.
கரெக்டாக தான் போகிறோம்.
மேப்பை தயவு செஞ்சு மேப்பை போடுறோம். நம்மளால மாட்டேன்.
எல்லா விண்டு மில்லையும் ராமுக்கோ தான் எழுதியிருக்கு. ஆக்சுவலாக இங்கேருந்து இப்போ இவ்வளோ ராங் ரூட்டில் வரும் போலீஸும்
செக்கிங்
செக்கிங்களா
அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்?
யாரில் ஆன் அடிச்சுட்டு வரான்? இவ்வளோ அந்த வீட்டுங்காரன் ஆன் அடிச்சுட்டு போகிறான் போல. எங்கேயும் எல்போர்டு வேற இல்லை.
எல்போடு.
யாத்தி யாத்தி. ஆக்சுவலாக இன்னும் கன்னியாகுமரிக்கு 23 கிலோமீட்டர் இருக்கு. தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்னு 23 கிலோமீட்டர் இருக்கு. ஆனால் போகிறதுனே தெரியாது. ஆக்சுவலாக ஈஸியாக போயிடலாம். சரி, நம்ம நண்பர் சொல்கிறாரு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வரும்போது இதுல ஒரு பீச் உண்டு, அதை பாட்டுவோமா? சூப்பரா இருக்கும்.
ஆனால் அது அவுட்ரா தானே மாப்பிள்ள சொன்னானு.
இதுதான் இருக்கும். உள்ள வெளில தானே வரும் அந்த பீச்சு.
இதுக்கு முன்னாடி வந்துடும்.
இதுக்கு முன்னாடி வா.
வடையில அது முன்னாடி பீச் வந்துருமா?
ஆமா, சூப்பரா இருக்கும் அந்த பீச்சு.
பின்னாடி தான்
எஸ்கார்ட்.
எஸ்கார்ட்டால EPS card. ஆக்சுவலாக இது கவர் பண்ணாமல் போட்டு போகிறாங்க. ஃபைன் போட்டு இது போட்டிருக்கேன்.
ஓகே மக்கள், எப்படியும் நம்ம கன்னியாகுமரி ஹைவே ரோட்டு பிடிச்சாச்சு. ஸோ இப்போ டேரெக்டாக கன்னியாகுமரி நோக்கி தான் போய்ட்டுருக்கோம். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 15 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம டேரெக்டாக போயிடலாம். டைம் பார்த்தீங்கன்னா 5:30, 5:35 ஆச்சு கரெக்டாக. ஸோ போயிட்டு நான் அங்கே போய்ட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சிடறேன். வீடியோ பார்க்குற மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். See you, tata, bye, take care.